உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருவமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடிவர். நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலில் சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற ஒரு பெயரும் உண்டு. அன்பர்கள் நினைவில் நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புத பலன்கள் கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/9/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 21வது நாள். சுபமுகூர்த்த தினம். மதுரை சோமசுந்தரர் நாரைக்கு முக்தி அருளிய காட்சி. விருதுநகர் சொக்கநாதர் விழா ஆரம்பம். உப்பூர் விநாயகர் தேர். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி திருதியை மதியம் 1:47 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் காலை 9:18 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பதிவு இடம்பெறுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு குலதெய்வம் தெரியலையா, மகா பெரியவருடைய விளக்கம். ஜோதிடத்திலே குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்கு நிறைய முறைகள் சொல்லியிருந்தாலும் நடப்பிலே அது கடினமாக இருக்கிறது. அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு ஒரு குத்து மதிப்பாகத்தான் பதில் சொல்ல முடியும். அந்த சந்தேகம் ஜோதிடர்களுக்கும் கேட்க வந்தவர்களுக்கும் இன்றைய அளவிலே ஒரு தீராத பசி இருந்து கொண்டிருக்கிறது, தீராத ஒரு குழப்பம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை மகா பெரியவர் கொடுத்த விளக்கத்தை இந்த பதிவிலே நான் சொல்ல இருக்கின்றேன். குலதெய்வம் குறித்து காஞ்சி மகா பெரியவர் விளக்கியுள்ளார். மகா பெரியவர் ஊர் ஊராய் சென்று சாதுர் மாசிய விரதம் இருந்து வந்த ஒரு நாள் அது. அப்படி ஒரு கிராமத்தில் அவர் தங்கி இருந்த பொழுது விவசாயி ஒருவர் மகா பெரியவரை மிகவும் கஷ்டப்பட்டு வந்து சந்தித்தார். அவரிடம் துளியும் உற்சாகம் இல்லை, முகம் இருளடைந்து போயிருந்தது. வாயை திறந்து தன் துன்பங்களை கூட கூற அவசியமே இல்லாதபடி பார்த்த மாத்திரத்திலே அவரின் துன்பம் மகா பெரியவருக்கு விளங்கிவிட்டது. இருந்தும் அந்த விவசாயி, சாமி ஏண்டா உயிரோடு இருக்கிறோம்னு இருக்கு, பேசாம குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும், ஆனால் என் போராட்டம் வாழ்க்கை முழுவதும் இருக்கிறது என்று துயரத்தை சொல்லி அழுதார். மகா பெரியவா அவரிடம், குலதெய்வத்திற்கு ஒழுங்காக பூஜை செய்கிறாயா என்று கேட்டார். குலதெய்வமா அப்படின்னா திரும்பி கேட்டார் அவர். சரிதான், உங்கள் குலதெய்வம் ஏதுன்னு தெரியாதா என்றார். ஆமாம் சாமி, வியாபார விஷயமா எங்கள் முன்னோர்கள் பர்மா போயிட்டாங்க. பல காலம் அங்கே இருந்துட்டு திரும்பி வந்த குடும்பம் எங்கள் குடும்பம். என் பாட்டனார் ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாததால் அவருடைய பிள்ளைகளும் அவரை பார்த்து அப்படியே வந்துட்டாங்க. நாங்களும் தான் அந்த வழியிலே வந்தவங்க தான் என்றார். உன் முன்னோர்கள் யாராவது இப்பொழுது உயிரோடு இருக்கின்றார்களா என்று கேட்டார் பெரியவா. ஒருத்தர் கிராமத்திலே இருக்கிறார், என் அப்பா வழி பாட்டனார் அவர். அவர்கிட்ட போய் உங்க குலதெய்வத்தை பத்தி கொஞ்சம் கேட்டுண்டு வா. ஏன் சாமி? அந்த சாமி எதுன்னு தெரிஞ்சு கும்பிட்டாதான் என் பிரச்சனை தீருமா? அப்படிதான் வச்சுக்க ஏன் என்றார் பெரியவா. என்ன சாமி, நீங்க ஊர்ல எவ்வளோ கோயில் இருக்கு, அங்க எல்லாமே சாமிங்க தான் இருக்கு. அப்படி அதுக்கெல்லாம் சக்தி இல்லையா என்றார் விவசாயி. நான் அப்படி சொல்லவே இல்லையே. அப்ப இந்த சாமியில ஒண்ணு கும்பிட சொல்லலாம், குல தெய்வத்தை தெரிஞ்சிட்டு வர சொல்றீங்களே என்று வெள்ளையாந்தியா கேட்டார். காரணமாய்த்தான் சொல்கிறேன். ஓட்டை பாத்திரத்திலே எவ்வளவு தண்ணி பிடிச்சாலும் நிற்காது. நீ என்னை மாதிரி எதுவும் வேண்டாம் என்கின்ற சன்னியாசியும் இல்லை. வாழ்வாங்கு வாழ விரும்புகின்ற குடும்பம்தான். எனக்கு பாத்திரமே கூட தேவையில்லை. ஆனால் உனக்கு பாத்திரம் பிரதான தேவை. பாத்திரம் இருந்தா தானே எதையும் அதிலே போட்டு வைக்க முடியும். அப்படிப்பட்ட பாத்திரம் ஓட்டையா இருந்தா அதுல எதை போட்டாலும் அந்த ஓட்டை வழியா வெளியே போகுமா போகாதா? அப்ப குலதெய்வம் தான் பாத்திரமா? அது தெரியாததான் ஓட்டை பாத்திரமாயிஷா என்று குழப்பத்துடன் கேட்டார் விவசாயி. நீ கேள்வி கேட்காம உன் குலதெய்வத்தை எது என்றதை தெரிஞ்சு அந்த குலதெய்வத்தை தேடி போய் சாஷ்டாங்கமாய் உடம்பு தரையில் பட நமஸ்காரம் பண்ணிட்டு வா, உனக்கு அப்புறம் விளக்கமாய் சொல்லுகிறேன் என்று அவரை அனுப்பி வைத்தார். அவரும் ஒரு 10 நாள் கழித்து, சாமி நீங்க சொன்னதை செய்துட்டேன், எங்க குலதெய்வம் பேச்சி என்கின்ற ஒரு அம்மன், அதோடு ஒரு கோயில் மலை அடிவாரத்தில் இடிஞ்சு போய் கிடந்தது. யாருமே போகாததால் கோயிலை புதர் மூடிச்சு. நானும் என் மக்களும் போய் புதரை எல்லாம் வெட்டி எரிஞ்சோம். அங்கே ஒரு நடுக்கல் தான் பேச்சி என்று கூறுகிறார். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது மேலே பால் ஊத்தி அபிஷேகம் செய்து கற்பூரம் காட்டி கும்பிட்டு வரேன் என்றார். சபாஷ், அந்த கோயிலை நல்லபடியா எடுத்து கட்டு, தினசரி அங்கு விளக்கு எரியும்படி பார்த்துக்கோ, உன் கஷ்டங்கள் தானாய் நீங்கிடும் என்று பேச்சி அம்மன் பூவும் பொட்டுமாய் ஜொலிச்சார். உன் குடும்பமும் ஜொலிக்கும் என்றார் பெரியவர். சாமி, நிறைய விளக்கமெல்லாம் சொல்றதா சொன்னீங்களே, எதுவும் சொல்லலையே. அடுத்த வருஷம் இதே தேதிக்கு வா, அப்ப சொல்றேன். நான் சொன்னதை மறந்துடாதே, பேச்சி அம்மனை விட்டுடாதே என்று அருளினார் பெரியவா. அவரும் அவ்வாறே செய்தார். ஒரு வருடம் ஓடியது. அவரும் பெரியவரை காண திரும்பி வந்தார். இந்த முறை அவரிடம் ஒரு செல்வ செழிப்பு தெரிந்தது. பெரியவரை ஒன்றும் சும்மா பார்க்க வரவில்லை. தட்டு நிறைய பூ பழம் இவற்றோடு கொஞ்சம் பணம் என்று தன் முன்னால் வந்து நின்றார். பெரியவரும் ஏறிட்டார். சாமி, நான் இப்போ நல்லா இருக்கிறேன். பேச்சி அம்மன் புண்ணியத்தால் பிள்ளைகளும் நல்லா இருக்காங்க. இதுக்கு வழிகாட்டின பெரிய சாமி நீங்க தான். ஆனால் எனக்கு விளக்கம் மட்டும் இன்னும் தராமலே இருக்கிறீங்களே, இந்த அதிசயம் எப்படி நடந்தது என்று திரும்பி அவர் கேட்டார். பெரியவரும் திருவாய் மலரத் தொடங்கினார். ஒரு வருடம் கழித்து திரும்பி வந்த பர்மாக்கார விவசாயிடம் குலதெய்வம் என்பது குறித்து மகா பெரியவர் சொன்னது மிகவும் கவனமாய் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நம் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் குலதெய்வம். முன்னோர் என்றால் நமக்கு முன்னால் பிறந்த எல்லாருமே முன்னோர்கள் தான். இங்கே முன்னோர் என்றால் நாம் நம் வழி, தந்தை வழி பாட்டன் பூட்டன், பாட்டி பூட்டி, இந்த பாட்டிமார்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையிலே மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அதுதான் கோத்திரம் எனும் ஒரு ரிஷியின் வழி பாதை. பிற கோத்திரங்களிலிருந்து பெண்கள் வந்து இந்த வழிபாதையிலே நம் தாத்தாக்களின் வாழ்க்கை துணையாக கையை பிடித்திருப்பார். எக்காரணம் கொண்டும் ஒரு கோத்திரத்தில் பெண் சம்பந்தம் ஏற்பட்டு இருக்காது. இதனால் ரிஷி பரம்பரையானது சங்கிலி கன்னி போல் அறுபடாமல் ஒரே சகோதர வண்ணமாக இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். அடுத்து இவர்கள் அவ்வளவு பேருமே நட்சத்திரம் வேறாக, உடல் அமைப்பு வேறாக, குணப்பாடுகள் வேறாக இருக்கும். அதுதான் இயற்கையும் கூட. ஆனால் கோத்திர வழி மாறாதபடி இவர்கள் நம் குலதெய்வம் எனும் தெய்வ கோயிலுக்கு சென்று கைகூப்பி நின்றிருப்பார், தலைமுடி கொடுத்திருப்பார், காது குத்துவது போன்ற வழிபாடு செயல்களும் நடந்திருக்கும். இந்த உலகத்திலே 1000 கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களுக்கு அவர்கள் போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம், அதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு நாம் பக்தி என்கின்ற ஒன்றை அறிவதற்கு முன்பே நம் தாய் தந்தையார் அங்கு கொண்டு செல்லப்பட்டு வணங்க வைக்கவும் படுகிறோம். இதன்படி பார்த்தார் குலதெய்வ சந்நிதியிலே சென்று நாம் நிற்கும் பொழுது நம் பரம்பரை வரிசையிலே போய் நிற்கின்றோம். இந்த வரிசையின் தொடர்பு வேறு எங்கேயாவது எந்த விதத்தாவது உருவாக்க முடியுமா? மகா பெரியவர் சொல்ல சொல்ல பர்மாக்காரரிடம் ஒரு பரவசம். அது மட்டும் அல்ல, ஒரு மனிதனுக்கு பிறப்புக்கு பின்னால் இப்படி ஒரு பரம்பரை வரிசை இருப்பதை நினைத்து கூட பார்க்கவில்லை. அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டி பேருக்கு மேல் தெரியாமல் நிறைய பேருக்கு அவர்கள் பாட்டிமார், தாத்தாக்கள், பாட்டன் பூட்டன் பெயர் தெரியாது. நம் வாழ்க்கையின் போக்கு அப்படி உள்ளது. ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையில் அந்த இறை சக்தி குல தெய்வமான அவர்களுக்கு ஒரு பெயரில் வெளியிடப்படுகிறது. இப்படி சொல்வது கூட தவறு. வெளிப்பட வழிவகை செய்யப்பட்டது. அதுவும் யாரால்? நம் முன்னோர்களால். அவர்கள் யார்? நம்முடைய தொடக்கங்களுக்கு அவர்தான் முதல் புள்ளி. அந்த தொடக்கத்தின் தொடர்ச்சி தான் நாம். மொத்தத்தில் நாம் வேறு, அவர்கள் வேறு இல்லை. இந்த வழியிலே போக்கிலே ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவம் கூட பண்ணி இருக்கட்டுமே. நாம் அங்கே போய் நின்று நம் பொருட்டு வெளிப்படும் அந்த இறை சக்தியை தொழும்போது அவர்களும் பித்திருக்களாக விண்ணில் இருந்து பார்க்கிறார். நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று கூறும் நமக்கு மெய்ஞானம் என்ன என்று தெரியாது. ஆனால் இதிலே நம் பரம்பரை அணி வகுக்கப்பட்டு அதில் இருந்து வருகின்ற ஒரு விசேஷ சக்தி குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, நமக்கு முன்னால் வாழ்ந்த தெய்வ ரூபத்தில் இருக்கின்ற அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் சேர்ந்து வருகின்ற அல்லது கொடுக்கின்ற ஒரு தெய்வம்தான் குல தெய்வம் என்று அவர் அந்த விளக்கத்தை முடித்தார். காஞ்சி மகா பெரியவர் விளக்கி முடிக்க வந்திருந்த கூட்டம் சிலிர்த்து போனது. அன்பர்கள் இதை நினைத்து குல தெய்வத்தினுடைய முக்கியத்துவம் தெரிந்து அதை வணங்கி பற்பல பலன்களை உங்கள் வாழ்க்கையிலே மிக எளிதாக அடையலாம். நான்காவது பகுதியிலே நாம் எடுத்து கொண்ட ஒரு தலைப்பு ஜோதிட சிறுகுறிப்பு. ஐந்தாம் பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியிலே இன்று நாம் காண இருக்கின்ற ஒரு விளக்கம் ஈவு இரக்கம் பற்றி. ஐந்திலே சுபகிரகம் நிற்க அல்லது பார்வைப்பட வேண்டும். நீங்கள் இரக்கமான மனம் கொண்டவர். ஐந்திலே தீய கிரகம் நிற்க அல்லது பார்வை இருக்க கல் நெஞ்சராக இருப்பீர். ஐந்திலே சனி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க, ராகு கேது ஐந்தில் இருக்க, 5 6 10 11 போன்ற உப ஜெயஸ்தானங்களில் அசுபர் நிற்க ஜாதகர் பிறரை துன்புறுத்துவதில் சந்தோஷம் உள்ளவராய் இருப்பார். லக்னாதிபதி ஐந்தில் பலம் குன்றி இருக்க பிறரை துன்புறுத்தும் அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். நாளைய தினம் சுய புத்தி என்ற ஒரு அமைப்பு ஜோதிட ரீதியாக யாராருக்கெல்லாம் எந்த விதமான அடையாளங்களோடு ஜாதகத்தில் இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார குறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு இடம்பெயரும் மூன்று கிரகங்கள். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது, இதனால் நல்லது கெட்டது என்ன? பொதுவாக கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரம் கிரகங்களின் மாற்றமானது 12 ராசிகளும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. அந்த வகையிலே இந்த மாதத்தில் மூன்று கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றப் போகிறது. அறிவு கூர்மை மற்றும் திறமையான பேச்சுக்கு உரிய கிரகமான புதன் கிரகமானது செப்டம்பர் 4 முதல் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம்பெயரப் போகிறது. அதே சமயம் கிரகங்களின் அதிபதியாய் திகழும் சூரியன் செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் kanni ராசிக்கு இடம்பெயரப் போகிறது. சூரியனை குடித்த இடப்பெயர்வு காரணமாக kanni ராசியிலே சூரியன் மற்றும் சுக்கிரன் இடையே ஒரு இணைப்பு ஏற்பட போகிறது. அது மட்டுமன்றி உலகத்துக்கு இன்பங்களுக்கு அதிபதியாய் விளங்கும் சுக்கிரன் செப்டம்பர் 23ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து kanni ராசிக்கு செல்லுகின்றார். குறித்த ராசி மாற்றங்களால் எந்தெந்த ராசிக்காரர்கள் சுப பலன்களை பெறப்போகிறார்கள் எனவும் எந்த ராசியினர் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே simmam த்தில் புதன் பெயர்.
கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் இந்த மாதம் 4ஆம் தேதி சிம்ம ராசிக்கு இடம்பெயர்கிறார். தொடர்ந்து செப்டம்பர் 23 தேதி வரை அவர் அங்கே இருந்து அதற்கு பிறகு kanni ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போகிறார். சுப பலன்கள் பெறும் ராசினர் rishabam, simmam, kanni, thulam, viruchagam மற்றும் makaram. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள் mesham, mithunam, kadagam, dhanusu, kumbam மற்றும் meenam. kanni ராசியிலே சூரியனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் தனது ராசி மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். இது சூரிய சங்கராந்தி என்று குறிப்பிடப்படுகிறது. எதிர்வரும் செப்டம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் kanni ராசிக்கு இடம்பெயரப் போகிறார். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 26ஆம் தேதி அஸ்த நட்சத்திரத்திற்கும் அக்டோபர் 10ஆம் தேதி சித்ரா நட்சத்திரத்திற்கும் இடம்பெயரப் போகின்றார். பின்னர் அக்டோபர் 17ஆம் தேதி அன்று thulam ராசியில் இடம்பெயர்ச்சி அடைய போகின்றார். இதனால் சுப பலன்கள் பெறும் ராசியினர் rishabam, mithunam, kadagam, simmam, kanni, thulam மற்றும் kumbam. அசுப பலன்களை பெறும் ராசியினர் mesham, viruchagam, dhanusu, makaram மற்றும் meenam. thulam ராசியிலே சுக்கிரன் பெயர்ச்சி. சிற்றின்பங்களின் அதிபதியாக சுக்கிரன் எதிர்வரும் செப்டம்பர் 18ஆம் தேதி கன்னியா ராசியிலிருந்து விலகி thulam ராசிக்கு இடம்பெயர்கிறார். சுப பலன்கள் பெறும் ராசியினர் mesham, rishabam, mithunam, kanni, thulam, dhanusu மற்றும் makaram. அசுப பலன் பெறும் ராசியினர் kadagam, simmam, viruchagam, kumbam மற்றும் meenam. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை பூர்த்தி செய். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்காகவே சொல்லப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். மேலும் கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் சொல்லப்படும், தினப்பலன் சொல்லப்படும். அதனுடன் பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் கோச்சார குறிப்பு, தினப்பலனும் சொல்லப்படுகிறது. ஆகையால் அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற 6வது பகுதி 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலன் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. கடினமான வேலைகளை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமையும் எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயருகின்ற நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பழைய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயருகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்ற நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலே லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலே லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். நாடி வந்தவருக்கு உதவி செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்.
உடன் பிறந்த உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு ஆஞ்சநேய வழிபாடு உதவி செய்யும். அனுமன் சாலிசா சுந்தரகண்டம் பாராயணம் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கின்ற வல்லமை உண்டு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.